Asaduddin ஓவைசின்னு ஒரு மனுஷன் இருக்காரு. ஒன்னா நம்பர் இஸ்லாமிய மதவெறி பிடித்த நபர்னா அது இவருதான். இவரும் இவருடைய தம்பியும் இவருடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இந்து மக்களுக்கு எதிராக பண்ண அயோக்கியத்தனங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ரசாக்கர்னு ஒரு இடம் ஆந்திரால இருக்கு. அது இப்போ ஆந்திரால இருக்கா தெலுங்கானால இருக்கா அப்படின்றது சரியா தெரியல. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹிந்துக்களை இவருடைய குடும்பம் அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கு. இன்னும் டீப்பா சொல்லணும்னா ரசாக்கர் அப்படின்ற அந்த ஒரு இடத்துல இவருடைய குடும்பம் மிகப்பெரிய கலவரத்தை பண்ணியிருந்தாங்க. ஹிந்துக்களுக்கு எதிராக மிகப்பெரிய கலவரத்தை பண்ணியிருந்தாங்க. அந்த கலவரத்துல இப்போ காங்கிரஸ் உடைய அகில இந்திய தலைவரா இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே இருக்கார் இல்லையா, அவருடைய தாயார அவருடைய சகோதரிகளை உயிரோட எரிச்சு கொன்னு இருக்காங்க. அங்க கலவரம் செஞ்ச கலவரக்காரர்கள் உயிரோட எரிச்சு கொன்னு இருக்காங்க. இந்த கார்கேவின் குடும்பத்தை சேர்ந்தவர்களை மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட ஹிந்துக்களை அவ்வளவு கொடூரமா கொன்னு இருக்காங்க. இந்துக்களுக்கு எதிராக நடந்த அந்த ஒரு கலவரத்துல இந்த இஸ்லாமிய மதவெறி பிடித்த கூட்டம், இந்த ஒரு கோஷ்டி அவ்வளவு அக்கிரமங்களை செஞ்சிருக்கு. இப்ப வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் இவரும் இவருடைய தம்பியும் இவருடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இவருடைய கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் இவங்க எல்லாருமே இந்துக்கள் மீது அவ்வளவு வெறுப்பா இருப்பாங்க. என்ன விஷயங்கள் நடந்தாலும் இங்க எப்படி எல்லாத்துக்குமே பாப்பான் பாப்பான் பாப்பான்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி அவங்க எல்லாத்துக்குமே ஹிந்துக்கள் தான் காரணம், எல்லாத்துக்குமே ஆர் எஸ் எஸ் காரங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரி பொத்தாம் பொதுவா அவங்க மேல பழி போட்டுக்கிட்டு திரிவாங்க. சமீபத்துல ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் திரு மோகன் பகவத் அவர்கள் ஹிந்துக்கள் மூன்று குழந்தைகளை பெத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவருடைய அந்த ஒரு கருத்துக்கு பதிலடி தரேன், அந்த ஒரு கருத்துக்கு எதிராக நான் கருத்து சொல்றேன்னு இந்த ஓவைசி ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தாரு. முதல்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், தயவு செய்து பார்த்துட்டு வாங்களேன்.
Didn't Narendra Modi uh, gave speeches in twenty twenty-four parliament election wherein he blamed the Muslim community for, for population rise? Now, these are the classic example of double speak of R S S and B J P, especially Mister Narendra Modi and, uh, and, and the present R S S Sarsanghchalak. Why are they not talking about the great demographic dividend which India has? sixty percent of our population is young. You have failed, B J P and R S S both have failed in providing employment to the youth of this country. You're not talking about that. And now you're saying, okay, give birth to three children. Who are you to enter into people's family lives? Why are you trying to put a, a burden on, on, on Indian women who might have their own different priorities according to their life?
அடடா, என்ன ஒரு மானங்கெட்ட கருத்து! ஹிந்து பெண்கள் மீது ஏன் நீங்க சுமையை ஏத்துறீங்க, சுமையை ஏத்தி வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான கருத்து சொல்றது யாரு? இதோ இவரு ஓவைசி, உத்தம புத்திரனா இருக்கக்கூடிய இந்த ஓவைசி. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எம்ப்ளாய்மெண்டே இல்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? அப்போ ஏன் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒரு திருமணம் மட்டும் பண்ணாம ரெண்டு மூணு திருமணங்கள் பண்றாங்க? ஆளாளுக்கு ஏன் நாலஞ்சு குட்டிகளை பெத்து போடுறாங்க? இதே ஓவைசி எம்பியா கூட இருக்காரு. அவருடைய தொகுதி மக்களுக்கு இவரு இது வரைக்கும் என்னத்தை செஞ்சு கிழிச்சிருக்காரு? மத வெறிய தூண்டுறதை தவிர்த்து இவரு வேற என்னத்தை கிழிச்சிருக்காரு? ஹிந்துக்கள் மூன்று குழந்தைகள் பெத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு இவர் ஏன் மூக்கு வேர்த்து போய் ஓடி வராரு தெரியுமா? ஏன்னா ஹிந்துக்களுடைய பர்த் ரேட் இருக்கு இல்லையா, அது நாளுக்கு நாள் கம்மியாயிட்டே போயிட்டு இருக்கு. ஆனா இஸ்லாமியர்களுடைய பர்த் ரேட் இருக்கு இல்லையா, அது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இது வெறும் அவர் இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க ஒட்டுமொத்த பாரதம் முழுக்க இந்த ஒரு நிலைமை தான். இதெல்லாம் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வருங்காலங்கள்ல இஸ்லாமியர்கள் தான் மெஜாரிட்டியா இருப்பாங்க. சோ அந்த ஒரு காரணத்தை காட்டி இந்த பாரத தேசத்தை இஸ்லாமிய நாடா மாத்தலாம் பாருங்க. அந்த ஒரு கனவோட தான் இவரை மாதிரி இருக்கக்கூடிய பல இஸ்லாமியர்கள் இங்க இருக்காங்க. அதனாலதான் ஒண்ணுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செஞ்சுக்கிறாங்க, நான்கைந்து குழந்தைகளை பெத்து போடுறாங்க. இப்போ அதுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி, அந்த கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி ஆர் எஸ் எஸ், பாஜக, ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் மூன்று குழந்தைகளை பெத்துக்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா? இது எல்லாமே இவங்களை பயங்கரமா ட்ரிகர் பண்ணிருக்கு. இது இப்படியே போனா நம்மளுடைய கனவு பலிக்காது அப்படிங்கிற ஒரு காண்டுல தான் இவரு இதை மாதிரி கத்திக்கிட்டு வராரு. சரி, இந்த ஓவைசி இந்திய பெண்கள் மீது ஏன் நீங்க சுமையை தூக்கி வைக்கிறீங்க, சுமையை ஏத்துறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்கிறாரு இல்லையா? இதே மாதிரியான கேள்வியை ஏன் இஸ்லாமிய பெண்களை பார்த்து இவரு கேட்க மாட்டேன்றாரு? இஸ்லாமிய பெண்களுக்கு ஆதரவாக ஏன் இவரு நிக்க மாட்டேன்றாரு? ஹிந்துக்களை பர்த் கண்ட்ரோல் பண்ண சொல்ற இவரு ஏன் இஸ்லாமியர்களை பார்த்து பர்த் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன்றாரு? முதல்ல இந்த ஓவைசிக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்கு, எத்தனை புள்ள குட்டி இருக்கு? ஹிந்துக்கள் மூன்று குழந்தைகள் பெத்துக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு இப்படி கதறாரு இல்லையா? இந்த ஓவைசி தான் ஆறு புள்ள குட்டியை பெத்து போட்டு வச்சிருக்காரு. ஆமாங்க, ஆறு புள்ள குட்டியை பெத்து போட்டு வச்சிருக்காரு. அவங்க பசங்க எல்லாம் ஒவ்வொரு நாட்டுல இருக்காங்க. இவரு எம்பியா இருக்காரு, ஆனா இவருடைய பசங்க வெளிநாடுகள்ல படிக்கிறாங்க, வெளிநாடுகள்ல படிக்கிறாங்க. அப்போ இவரு இவருடைய தொகுதி மக்களுக்கு என்னத்தை கிழிச்சிருப்பாரு அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாத்துக்கோங்க. இப்படிப்பட்ட ஒரு நபரு ஹிந்து பெண்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறாருன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ஆஹ் இவர் பேசுறதெல்லாம் யாராச்சும் கேட்பாங்களா? சார், நீங்க யாருன்னு தெரியும், உங்க தம்பி யாருன்னு தெரியும், உங்க குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்னு தெரியும், உங்களுடைய வரலாறு அது நல்லாவே எங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால நீங்க கொஞ்சம்